அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடக ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்களில் சனி வக்ர பெயர்ச்சி ஆனனால என்ன மாதிரியான மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, முக்கியமாக நீங்கள் என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, உங்களுடைய தொழில் மற்றும் கல்வியில் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்கள் எல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேல்மருவத்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆதிபராசக்தி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ் மனதில் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய பிரபலங்களுக்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஜோதிடரும் கூட. ஸோ நீங்களும் உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. பொதுவாகவே ராசி அப்படிங்கிறது அந்த ராசியில் வந்து மூன்று நட்சத்திரங்கள் அமையப்பட்டிருக்கும். அதாவது கடக ராசியில் வந்து மூன்று நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. அது என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் என மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்த வரையில் இந்த பதினஞ்சு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில் வந்து புதன் இருக்கிறாரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் வந்து கேது இருக்காரு, மேலும் அஷ்டமஸ்தானத்தில் சனி இருக்காரு, பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்காரு, தொழில் ஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க, மேலும் லாபஸ்தானத்தில் குரு இருக்காரு, அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் என இரண்டு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு கிரக மாற்றங்களானது ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு சுக்கிர பகவான் வந்து அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து கொண்டு ராசிக்கு மாற போறாரு. மேலும் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாற போறாருங்க. மேலும் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் அயனசைன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாற போறாருங்க. மேலும் உங்களுக்கு இந்த மாற்றத்தால் இந்த பதினஞ்சு நாள் என்ன மாதிரியான திருப்பு முனைகளெல்லாம் கொண்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதிபலன் எதையும் எதிர்பார்க்காமல் எடுத்த காரியங்கள் அனைத்தையும் செய்து முடிக்கக்கூடிய குணமுடைய கடக ராசி நேயர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அனைத்தும் விலகப் போகுது. எல்லா நன்மைகளும் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பயணம் மூலமாக நிறைய விதமான நன்மைகளை நீங்கள் அடைய போகிறீங்க. செய்யும் காரியங்களால் பெருமை ஏற்படும். காரிய தடைகள் அவ்வப்பொழுது இருந்தாலுமே பணவரத்து உங்களுக்கு அதிகமாக தான் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புத்தி சாதுர்த்தியம் அதிக அளவில் காணப்படும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆன்மீகத்தில் அதிக அளவில் நாட்டம் காட்டுவீர்கள். குடும்பத்தை பொறுத்த வரையில் இந்த பதினஞ்சு நாள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷமான சூழ்நிலை உங்களுடைய குடும்பத்தில் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நீடிக்கும், உறவு பலப்படும். உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக பெருமைகள் நிறையவே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. இதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. மேலும் அவர்களது கல்வியில முன்னேற்றம் காணப்படும். வாய்க்கு ருசியான உணவு கிடைக்கும். பெண்களாக இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் புத்தி சாதுர்த்தியம் அதிகரிக்கும். மேலும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ வரைக்கும் நிலவி வந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் அதிக அளவில் இருக்கும். அந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். மேலும் குடும்பத்தில் இருப்பவர்களின் செய்கை உங்களது கோபத்தை தூண்டுவதாக இருக்கக்கூடும். மேலும் உங்களுடைய பிள்ளைகளோடு அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கடகராசினியர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் முன்னேற்றகரமான நிலைகள் காணப்படும். வியாபார நிமித்தமாக பயணங்கள் செல்ல வேண்டிய நிலைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்றளவும் நிலவி வரும் போட்டிகள் அனைத்துமே குறைய போகுதுங்க. புதிய ஆர்டர்கள் பெறுவதில் தடுமாற்றம் உண்டாகும். எந்த வேலையை முதலில் கவனிப்பது என்ற குழப்பம் வரக்கூடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு திறமையான பேச்சாற்றல் வெற்றி பெறுவதற்கு உதவிகரமாக கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. மேலும் வாகன யோகம் உண்டாகும். அதாவது வாகனம் இல்லை, வாகனம் வாங்கணும் அப்படின்ற யோசிக்கக்கூடிய கையில் பணத்தை வச்சுட்டு ஒருத்தருக்கு அந்த யோகம் அமையாதுங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் கடகராசி நேயர்களுக்கு வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் அமைஞ்சிருக்கு. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு காரியத்திலுமே சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம் உண்டாகும். மேலும் மற்றவர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகி அவர்களோடு பகைகளும் உங்களுக்கு ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது, கிரகங்களுடைய அமைப்பு உங்கள் ராசியில் எங்கெங்கே அமைய பெற்றிருக்கு, அதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் அடைய போறீங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு மேல்மருவத்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆதிபரா சக்தி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் இந்த காலகட்டத்தில் சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கும் துணிச்சல் கிடைக்கும். பணவரத்து திருப்தியை தரக்கூடிய வகையில் நிச்சயமாக இருக்கும். எதிர்ப்புகள் அனைத்தும் குறையும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலன் கொடுக்குங்க. வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதே போல் அரசியலில் உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மேல்மட்டத்தில் உள்ளவர்களோடு வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்குங்க. அதே போல் மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். அதனால் ஆர்வமோடு நீங்கள் பாடங்களை படித்து நல்ல மதிப்பெண்ணும் பெறுவீர்கள். மேலும் புனர்பூசம் நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நினைத்த காரியத்தை செய்து முடிக்கும் சூழ்நிலை தானாகவே உருவாகும். பண வசதி கூடும். தெய்வ சிந்தனை அதிக அளவில் இருக்கும். வாழ்க்கையில் இருந்து வந்த அதிருப்தி நீங்கி பிடிப்பு உண்டாகும். மேலும் எதிர்பார்த்த தகவல்கள் கிடைக்கும். மேலும் இடமாற்றங்களும் உண்டாகலாம். எதிர்பாராத திடீர் செலவுகளும் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க போகுது. அதே போல் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்பட்டு அதற்கு பின் சரியாகும். மேலும் எதிர்பார்த்த லாபம் குறையும். புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டிய நிலைகள் வரும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம். மேலும் உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாக கூடுங்க. அதே போல் கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளிடம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக பேசுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த பதினஞ்சு நாட்களில் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிராமி அந்தாதி துதி பாடி அம்மனை வணங்கி வர குடும்ப நிம்மதி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் காரியம் அனைத்திலுமே அனுகூலம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் கடகராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த விஷயத்தை செய்து பாருங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, திங்கள். சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து. அதிர்ஷ்டமான தினங்கள் பதினேழு, பதினெட்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது, என்னென்ன விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது, முக்கியமாக என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பு இந்த பதினஞ்சு நாட்களில் எங்கெங்கு அமைய பெற்றிருக்கு, அதனால் ஏதாவது பிரச்சனை வருமா என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகள்லாம் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே இந்த கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேல்மருவத்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் ஒரு விஷயத்தை வந்து வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆதிபராசக்தி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.